கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சத்தியமங்கலம் ஊராட்சி ரத்தினம்பிள்ளை புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன், ஸ்ரீ கருப்புசாமி, ஸ்ரீ மாணிக்கமலையான், ஸ்ரீ பிடாரியம்மன் ஆகிய தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா நாளை காலை 8.15க்கு வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதையொட்டி இன்று அப்பகுதி பக்தர்கள் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் புனித நீராடி அங்கிருந்து தீர்த்த குடங்கள் எடுத்துக்கொண்டு மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோவில் வந்தடைந்தனர். பக்தர்களுக்கு அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது.
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா, மலையனூர் அங்காளியே.